கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
யோபு 22:27. நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார்.
Job 22 verse 27. You will make your prayer to him, he will hear you.
அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய விண்ணப்பங்களை, வேண்டுதல்களை யாரை நோக்கி ஏறெடுக்கிறோம்? நம்முடைய அன்புக்குரியவர்களிடமா, நம்முடைய பெற்றோரிடமா, நம்முடைய பிள்ளைகளிடமா, அல்லது நம்முடைய தாத்தா பாட்டி இவர்களிடமா, அல்லது வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் வேலை செய்யும் நம் அன்புக்குரியவர்களிடமா, அல்லது யாரிடம் நம் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம்? யோபுவைப் போல நம்முடைய விண்ணப்பங்களை கர்த்தரிடம் ஏறெடுப்போம் என்றால் நமக்கு பதில் நிச்சயம் உண்டு. யோபு தன் சிநேகிதருக்காக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். கர்த்தர் அவர் வேண்டுதலை, விண்ணப்பத்தை கேட்டார். யோபுவின் சிறையிருப்பு மாறிற்று. நாமும் நம்முடைய வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை கர்த்தரை நோக்கி ஏறெடுப்போம். கர்த்தர் நிச்சயம் நம் வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை கேட்டு நமக்கு பதில் தருவார். ஆமேன். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து தினம் பாடுவோம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்கிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பிறந்த குழந்தையை குப்பை தொட்டியில் வீசிய தாயை நினைவு கூறுகிறோம். தவறான முறையிலே, தவறான வயதிலே பிறந்த குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம். உயிர் வாழ தேவரீர் கிருபையின் தருணங்களை கொடுத்தருளும். தவறான உறவுகள் அறுபட கிருபை செய்தருளும். பெற்றோருக்கு அடங்கிய கீழ்ப்படிதலுள்ள பிள்ளைகளாக பெண் பிள்ளைகள் வாழ வளர கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமணம் முடிக்கும் முன்பு தவறான உறவுகளுக்கு அடிமைப்பட்டு விடாதபடி பரிசுத்தமாய் தங்களை காத்துக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை ஒவ்வொரு பெண்ணுக்கும் நீர் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்களும் கூட கட்டுப்பாடோடு கூட வளர தேவனை கிருபை செய்யும். திருமணம் என்ற உறவுக்கு முன்பதாக தவறான உறவுகளை நீர் அறுத்து போடும். பரிசுத்தமாய் தங்கள் ஆவி, ஆத்மா, சரீரத்தை காத்து கொள்ளட்டும். உம்முடைய சமூகத்திலே இந்த காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.